அனைவருக்கும் வணக்கம்மா. நாளைக்கு ஆடி கடைசி வெள்ளி இல்லையா? அதனால் நம்ம இந்த பொருளை ஒரு தானமாக கொடுத்தோம்னா நமக்கு கண்டிப்பாக நம்ம உடம்புல இருக்க நோய்கள், அதுக்கப்புறம் மன கஷ்டம் எதுவாக இருந்தாலும், பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் தீந்துரும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் தானமாக கொடுக்க சொல்கிறேன். இது என்னன்னா நெல்லிக்காய்மா, பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஏழு, ஒன்பது, அஞ்சு எப்படி வேணாலும் நீங்கள் ஒத்தப்படையில் சாமிக்கிட்ட வச்சு படைச்சிட்டு அதை வந்து சாயங்காலம் கோயிலுக்கு போகும்போதோ அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழந்தைங்க, பெரியவங்க யார் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நெல்லிக்காயை நீங்கள் கொடுத்தீங்கனாவே, இந்த வெள்ளிக்கிழமை கொடுத்தீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக உணர்வீங்க. அதனால தான் வந்து இதை வந்து சாமிக்கிட்ட வச்சு படைச்சிட்டு நீங்கள் வந்து ஒன்பது பேர், ஏழு பேர் இந்த மாதிரி ஒத்தப்படையில் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் கொடுக்கலாம். இதை கொடுத்து எல்லோரும் பயனடையணும். வாழ்க வளமுடன்.